2047க்குள் இந்தியா விக்சித் பாரத் நோக்கி நகரும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருசிரா காம்போஜ் தெரிவித்துள்ளார். கூட்டத்தில் பேசிய ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருசிரா காம்போஜ், பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் நாடு கவனம் செலுத்துகிறது. இதன் மூலம் நாடு உலகளவில் பாலின சமத்துவத்தை வென்றெடுக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் விக்சித் பாரத் முழு வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பார்வைக்கு பெண்களின் சமமான பங்கேற்பு அவசியம். 2047ஆம் ஆண்டிற்குள் விக்சித் பாரதத்தை இந்தியா நோக்கமாக கொண்டுள்ளது. பெண்களின் சமமான பங்கேற்பு அவசியம். பெண்களின் மகத்தான சக்தியை இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்கிறது. பெண்கள் வளர்ச்சியிலிருந்து பெண்கள் தலைமையிலான வளர்ச்சிக்கு மாறுகிறது என்று தெரிவித்தார். பெண்களின் உடல் நலம், பாதுகாப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் ஆகியவற்றை பற்றி பேசுவதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க ஒரு பன்முக உத்தி செயல்படுத்தப்படுகிறது. இந்த பாலின நீதி, சமத்துவம் இந்தியாவின் சமூக, பொருளாதார, அரசியல் மற்றும் கலாச்சார நிலப்பரப்பை வடிவமைப்பதில் பெண்களின் முழு பங்களிப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன. புதிய கல்விக் கொள்கையின் மூலம் பாலின உணர்திறன் பாடத்திட்டம் தேவை அடிப்படையிலான கல்வியை ஊக்குவிக்கிறது. இதன் விளைவாக உயர்கல்வியில் பெண்கள் மற்றும் ஆண்களின் மொத்த சேர்க்கை விகிதத்தில் சமத்துவம் உள்ளது என்று கூறினார். தாய்வழி ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இந்தியாவில் தற்போது தாய் இறப்பு விகிதம் 167இலிருந்து 97ஆக உள்ளது. ஆஷா திட்டம் மற்றும் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா மூலம் 3,31,00,000 தாய்மார்களுக்கு ஆதரவளிக்கிறது என்றார். ஸ்டாண்ட் அப் இந்தியா மற்றும் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டங்கள் பெண் தொழில் முனைவோருக்கு பயனளித்துள்ளன. பெண்கள் தலைமையிலான ஸ்டார்ட் அப்களுக்கு 10% நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 10 கோடி வீடுகளுக்கு சுத்தமான சமையல் எரிவாயு, 14 கோடி குடும்பங்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் குழாய், 13 கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு கழிப்பறைகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சானிட்டரி நாப்கின்கள் இப்போது இந்தியாவில் 100% வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு கடைகளில் ஒரு பேட் ரூபாய் 1க்கு விற்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மகளிர் இடஒதுக்கீடு மசோதா 2023 மக்களவை மற்றும் மாநில சட்டசபைகளில் பெண்களுக்கு 1/3 இடங்களை ஒதுக்குகிறது. கீழ்மட்டத்தில் உள்ள பஞ்சாயத்துகளில் இருந்து பெண் தலைவர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்தியாவில் 15% பெண் விமானிகள் சிவில் விமானத்தில் உள்ளனர். இது உலகத்தில் 5% விட அதிகம் என்றார். பெண்கள் சுயமாக அதிகாரம் பெற்றவர்களாகவும் யாரையும் சார்ந்திருக்காதவர்களாகவும் சுதந்திரமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் அச்சமின்றி ஆபத்துகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கும் ஒரு இந்தியாவை நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம் என்று தெரிவித்தார்.